வணக்கம் சொந்தங்களே, உடலுக்கு நன்மை தரக்கூடிய வேப்பம்பூ குழம்புங்க. கொஞ்சம் போல் வேப்பம்பூ எடுத்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், மிளகு, வரமிளகா, நறுக்கி வச்ச தக்காளி, வெங்காயம், பூண்டு எடுத்துக்கலாம். இந்தளவுக்கு நம்ம பொடியாக அரைஞ்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு வடை சட்டியில் கொஞ்சம் போல் வேப்பம்பூ சேர்த்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் வறுத்தெடுத்துருங்க. நம்ம வறுத்தோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும் வேப்பம்பூ குழம்பு சாப்பிட்றதுக்கு. இந்தளவுக்கு வறுத்து எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்குவோம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மிளகும் சீரகமும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம பொரிஞ்சதுக்கப்புறமா வரமிளகாய் சேர்த்துக்குவோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு எண்ணெயில் வதக்கும்போது நல்லா சுவையாக இருக்கும். இது கூட நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு இந்த பூண்டும் வெங்காயத்தையும் நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. நல்லா நிறம் மாறிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, உப்பு சேர்த்து நம்ம இதை நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம வணக்கி நல்லா கொண்டு வரோமோ அந்த அளவுக்கு ரொம்ப சுவையான வேப்பம்பூ நமக்கு கிடைக்கும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். காரம் தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துடுச்சு. இது கூட கொஞ்சம் தண்ணீர் விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதுக்கு தேவையானது தேங்காய். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க வேப்பம்பூவையும் இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அப்படியே முழுசாக கூட போட்டுக்கலாம். இதை நல்லா தண்ணீர் விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பால் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் போல் புளி கரைச்சல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நம்ம தயார் பண்ண குழம்பு வந்திருக்குன்னு பாருங்கள். 2 நிமிஷம் மூடி வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சு வந்துடும். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சுவையான ஒரு வேப்பம்பூ குழம்பு. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.